வர ஜூலை இருபத்தி மூணாம் தேதி suriya ரசிகர்களால் மறக்கவே முடியாத நாள், அவங்களுக்கு கொண்டாட்டமான உற்சாகம் தரும் நாள். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அது என்ன அப்படின்னு. நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவோட பிறந்த நாள் தான் அன்னைக்கு. ஸோ இப்போ நமக்கே தெரியும், சூர்யாவோட kanguva படம் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற அறிவிப்பையும் அவங்க வெளியிட்டாங்க. அது ஒரு பக்கம். கார்த்தி சுப்புராஜோட அந்த suriya forty four படத்தோட ஃபர்ஸ்ட் ஷெட்யூலும் முடிஞ்சிருச்சு அந்தமான்ல. ஸோ அப்படி இரட்டிப்பு சந்தோஷம் வந்து suriya ரசிகர்கள் இருக்கும்போது இப்போ வந்து நம்ம எதிர்பார்க்காத மாதிரி இன்னொரு அப்டேட்டையும் கொடுத்துட்டாரு suriya தரப்பு. என்ன அப்படின்னா, அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு ரசிகர்கள் வேற லெவலில் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே வர ஜூலை பத்தொன்பதாம் தேதி இந்த சூர்யாவோட மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டான ஒரு படத்தை ரீரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது என்ன படம்னா, நம்ம suriya அவர்கள் hari இயக்கத்தில் இரட்டை வேடங்களில் நடித்து பட்டையை கிளப்பிய வேல் படம் தான். இந்த படம் ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகி வேற லெவலில் வசூல் அள்ளிச்சு. அந்த தீபாவளிக்கு விஜயோட அழகிய தமிழ் மகனும் தனுஷோட பொல்லாதவனும் மோதிச்சு. பொல்லாதவன் ஹிட்டு, அழகிய தமிழ் மகன் அட்டர் ஃப்ளாப்பு. ஆனால் பொல்லாதவனை விட அதிகமான வசூலை வாரி குவிச்சது என்ன அப்படின்னா இந்த வேல் படம் தான். ஸோ வேல் படம் hari suriya காம்பினேஷன்லேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொண்டாட்டமான படம்னு சொல்லலாம். என்னதான் சிங்கம் அதெல்லாம் பெரிய விட ஹிட் ஆனாலும் கூட இந்த வேல் படம் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்துக்கும் ஒரு உற்சாகம் தொற்றிக்கொள்ளும். எப்படி விஜய்க்கு ஒரு கில்லியோ, இதே சூர்யாவுக்கு எப்படி ஒரு அயனோ, அதே மாதிரி ஒரு கிராமத்தில் நடக்கிற ஆக்ஷன் படம் அப்படின்னா இந்த வேலை யாராலையும் மறக்கவே முடியாது. ஸோ இந்த வேல் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் ஆயிடுச்சு. இதை செலிப்ரேட் பண்ணுற விதமாகவும் சூர்யாவோட பிறந்தநாளை முன்னிட்டும் இந்த வேல் படத்தை தான் வந்து ரீரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ suriya ரசிகர்கள் இது வரைக்கும் வேல் படத்தை எத்தனை தடவை பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி தியேட்டரில் பார்த்துருப்பீங்க, இந்த பதினேழு வருஷ கேப்பில் எத்தனை தடவை டிவியில் பார்த்துருப்பீங்க, ஃபோனில் பார்த்துருப்பீங்க. இப்போ மீண்டும் இந்த படத்தை பெரிய ஸ்க்ரீனில் வேறு லெவல் ஆக்ஷனோட பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்திருக்குது. ஸோ இந்த ரீரிலீஸ் எப்படியெல்லாம் உங்களுக்கு உற்சாகத்தை தருது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.